ஹாய் ஹலோ அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் சட்னி இட்லிக்கு சைட் டிஷ், அதுதான் இன்றைக்கி இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு அண்டு கத்தரிக்காய், அப்புறம் பெருங்காயம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன் கத்திரிக்காய் சட்னி செய்கிறதுக்கு. அப்புறம் இட்லிக்கும் நல்லா தண்ணி வச்சு லைட்டாக சூடானதும் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டியாச்சு. அப்புறம் கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, பெருங்காயம், கத்தரிக்காய் அண்டு மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு அனைத்தையும் சேர்த்துக்கொண்டேன். இட்லி குண்டாண்டி செய்கிறேன் இல்லையா, ஸோ இட்லியை மேலே ஊற்றிக்கலாம். குக்கர்லாம் செய்யணுன்னா தனியாக அதுக்கும் கேஸ் வந்து வேஸ்ட் ஆகும் இல்லையா, அதான் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இதை பாருங்கள், கீழே வந்து சட்னிக்கு வந்து பாயில் ஆகிட்டுருக்கு. நம்ம மேலே வந்து இட்லி ஊற்றி அதையும் பாயில் பண்ண போகிறோம். அவ்வளோதான். அதுக்கு இட்லி மாவு இருக்குது. இட்லி தட்டில் எண்ணெய் தடவி ரெடியாக வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு மாவு எடுத்து இட்லி தட்டில் ஊற்ற வேண்டியது தான். இப்போ இந்த வசதிலாம் இல்லை, இட்லி குக்கர் வந்ததுனால ஸோ அதெல்லாம் வேக வைக்க முடியாது. இது வந்து பழங்காலத்து இட்லி குண்டான்றதுனால நாங்கள் செய்கிறோம். அதான் பாருங்கள், மாவு ஊற்றி இட்லி மாவு ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. அதான் கத்திரிக்காய் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி ரெடி ஆகிவிட்டது. இங்கே வந்து சட்னியும் ரெடி ஆகிவிட்டது. எல்லாம் வெந்து போச்சு, பாயில் ஆகிவிட்டது. இதுக்கு நடுவில் என் பையன் வந்து ஸ்நாக்ஸ் கேட்டான். அப்புறம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த வத்தல் இருந்துச்சு. ஸோ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் வத்தல் போட்டு பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கு. யாருக்கெல்லாம் இந்த வத்தல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சின்ன வயசுலாம் நம்ம நிறைய சாப்பிட்ருப்போம் இல்லையா, எப்பயும் சாப்பிட்றோம் தான், இல்லைன்ல. பாருங்கள், வத்தல் ரெடியாகி விட்டது. நெக்ஸ்ட்டு இது வந்து சூடாகி விட்டது. சூடாக ஆறி விட்டதுன்னு நினச்சேன். ஜாரில் போடுறது எப்படி ஆவி பறக்குது பாருங்கள். அது கொஞ்சம் நேரம் ஆற விட்டு அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. சட்னி ரெடியாகி விட்டது. அப்புறம் அதே கடாயில் எண்ணெய் இருந்ததில் உளுத்தம்பருப்பு கடுகு போட்டு நெக்ஸ்ட்டு பூண்டு போட்டு, பூண்டு செவந்ததும் கருவேப்பிள்ளை, கருவேப்பிள்ளை போட்டதும் காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் போட்டு, பூண்டு போட்டு வதக்குனதும் வீடு ஃபுல்லாக மணமாக இருந்துச்சு. அதை அதில் தாளித்து கொட்டியாச்சு. கத்திரிக்காய் சட்னி ரெடியாகி விட்டது. இட்லி கத்திரிக்காய் சட்னி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? பாருங்கள், பூ போல் இட்லி, சுவையான கத்திரிக்காய் சட்னி அண்டு மொறு மொறு வத்தல், அவ்வளோதான் ஸ்பெஷல். வாங்க சாப்பிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.